வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புது வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி வெங்கடேஸ்வரா கார்டன், அது பக்கத்தில் T Nagar. அந்த T நகரில் தான் இந்த வீடு வந்து இருக்குது. புது வீடு பாருங்கள். வெளில போர்ட்டிக்கோ, போர்ட்டிக்கோவில் வந்து என்ட்ரன்ஸில் போனால் உங்களுக்கு பதினாறுக்கு இருபத்தி ஒன்று பெரிய ஹாலு, பதினாறுக்கு இருபத்தி ஒன்று பெரிய ஹாலு. இந்த ஹால்லேருந்து உள்ளே போனால் எட்டுக்கு எட்டு கிச்சன், எட்டுக்கு எட்டு கிச்சன் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஹாலிலேருந்து உள்ளே போனால் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு, அட்டாச் பாத்ரூம். அடுத்து இது பூஜா யூனிட். கப்போர்டு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஃபினிஷிங் பண்ண வேண்டியது இருக்குது கப்போர்டு. அடுத்து செகண்ட் பெட்ரூம், இது பத்துக்கு பத்து. Attach bathroom.